நீங்க என்ன பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. அவனை மட்டும் உயிரோட விடக்கூடாது. இதான்
அடிங்க. நம்மள பத்தி என்ன நினைச்சிட்டு இருக்கா அவன் மனசுல? அவங்க அப்பா கிட்ட வேலை செய்யற கூலிக்கார பசங்க நினைச்சிட்டாளா?
சத்தமா பேசாதடா. இவளுக்கும் அவ அப்பனுக்கும் ஆகாது. இவளால அவங்க அப்பனுக்கு தலை போற பிரச்சனை.
தலை போற அளவுக்கு என்ன பிரச்சனை?
வைஷாலி,
ஷிட். டில்லுக்கு எதுக்கு போய் தொலைச்ச? உன்ன பழையமா வச்சுட்டு ஏன் கூட விளையாடுறானுங்க? உனக்கு என்ன வேணுமோ சொல்ல, இங்கே கொண்டு வந்து தொலைக்கிறேன்.
நான் என்னோட இஷ்டம் போல ஜாலியா இருக்கணும். எல்லாரையும் போல காலேஜுக்கு போகணும். எல்லா பொண்ணுங்களையும்
என்ன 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 எல்லா பொண்ணுங்களும் மாதிரி உன் அப்பா யாருன்ற மறந்துடாத. எல்லா பொண்ணுங்களும் தான் நீ இருக்க முடியாது.
ஏன் முடியாது? மறுபடியும் ஓடி போயிடுவேன்.
போ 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 போ. எவ்வளவு போட்டு தள்ளுவா சாவு.
இப்படி வாழறதை விட அப்படி சாகிறது எவ்வளவோ மேல்.
எவ்வளவு ஒருத்தன் நான் சாவடிக்கிறேன், நானே சாவடிக்கிறேன்.
daddy daddy please daddy please daddy daddy Vaishu go go உள்ள போ.
விடா விடா விடா. என்ன பேசுற பார்த்தால
I hate you.
டாடி, நம்ம வைசு இந்தியாவுக்கு அனுப்பிச்சு வச்சிருவோம்.
டேய், அவன் வெளியே போனா நமக்கு தான் டீச்சர்.
டாடி, அங்க சங்கரண்ணா இருக்காரு, அங்க அவருக்கு காலேஜ் இருக்கு, அவ சேஃபா இருப்பா. அவ தூரமா இருந்தாலும் நம்ம கண்ட்ரோல்ல இருப்பா. ஓகே?
என்னவோ பண்ணி தொலை.
இதுதான்டா அந்த பிரச்சனை.
Uncle, orange juice கேட்டு எவ்வளவு நேரம் ஆச்சு? ஏன் இன்னும் அனுப்பி வைக்கல?
அனுப்புறேம்மா, அனுப்புறேன்.
போல ஜூஸ் வேணுமா? ஜூஸ் போ, போய் அவ வாயில ஊத்தி விடு.
உட்கார.
அந்த வாத்தியார் சூப்பர். அந்த வாத்தியாரை கூப்பிட்டு அவார்டு கொடுக்கணும். இவளுக்கு அவன் தான் கரெக்ட்.
சின்ன, அவளுக்காக இல்லைனாலும் இந்த அப்பாவுக்காக தான் அந்த மாஸ்டர் போட்டு தள்ளுறா. போடா கண்ணா,
டேய் வெங்கட், அவனை போய் இழுத்துட்டு வாடா.
அவன் ஏதோ பேசுவானா, அவன் பேச்ச நம்பிடாதீங்க, போட்டு தள்ளிருங்கண்ணா.
டேய் சின்ன வந்திருக்கேன்னு அவங்ககிட்ட போய் சொல்லு.
சின்ன சார் வந்திருக்காருன்னு சொல்றானா.
இன்னைக்கு அவனை போட்டுறேன்டா தம்பி. இந்த சங்கரனா யாருங்கிறத அவனுக்கு காட்டுறேன். மறுபடியும் வயசாலிக்கிட்ட எவனாவது வம்பு பண்ணானா
வாயை கொஞ்சம் மூடுறியா? முதல்ல அவனை விட்டுடு.
தம்பி,
சின்ன சின்ன பிரச்சனைலாம் பெருசாக்கி வைஷாலியை பாப்புலர் ஆக்காதடா. ஏய், மர்டர் பண்ணா பிரச்சனை முடிஞ்சிடணும், ஸ்டார்ட் ஆகக்கூடாது.
அதுக்கு இல்லடா தம்பி.
இன்னிலிருந்து வைஷாலி என் பொண்ணு இல்லை, உன் பொண்ணு. எனக்கு அவளுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, இருக்கக்கூடாது.
ஓகே, நீ எப்படி சொல்றீ அப்படி. பாய்.
ஹலோ,
டேய் சின்ன, அந்த மாஸ்டர் விட்டுட்டு திரும்பி வந்துரு.
திரும்ப வரவா? புத்தி கித்தி கட்டி போச்சு அவனுக்கு. வர சொல்றேன்.
கிட்டு பாய் போன் பண்ணான்டா, அவனை ஒண்ணும் பண்ண வேணாம்னு சொல்லிட்டான்.
கிட்டு பாய் கிட்டு பாய் கிட்டு பாய். மகாளி, அவன் என்ன பெரிய கடவுளா? இப்ப போட்டு தள்ளுறது முடிவு பண்ணிட்டேன். போட்டு தள்ளுவேன், போட்டு தள்ளி தான் வருவேன்.
வீட்டுக்கு வந்து என்ன போட்டு தள்ளுறா. வாடா.
முதல்ல இந்த வாரம் போட்டு தள்ளு. போடா.
தூமானங்கெட்ட வாழ்க்கை, பெத்த புள்ளகிட்டையும் பயப்பட வேண்டியிருக்க.
அண்ணா, அவன் வந்துட்டானே.
சரி, திருப்பி அனுப்பிவிடா.
ஏன் இப்படி சொல்றீங்க?
டேய் சொல்றேன்ல, அனுப்புடா.
கூப்பிட்டு வந்து திருப்பி வந்துட்டா நம்மளை கிறுக்கங்கன்னு நினைச்சிருவானே.
ஏதாவது ஒண்ணு கேட்டு அனுப்பி போ. போடா.
ஒரு 100 ரூபாய்க்கு சில்லறை இருந்தா கொடுப்பா.
இந்த சில்லறை வேலைக்காக இவ்வளவு பேர் வந்திருக்கீங்க, அதான் சில்லறை வாங்குறதுக்காகவான்னு கேட்டேன்.
நீ வேறயா கேள்வி கேட்டுக்கிட்டு எதையோ கனவு கண்டு வெளியில சொல்ல முடியாத மாதிரி ஆயிப்போச்சு.
வெங்கட் சார், சார்
சின்ன சார், சங்கர் சார் பையன்.
ஓ, நம்ம சேர்மன் சார் பையனா? வணக்கம் சார். 2-3 தடவை உங்க வீட்டுக்கு வந்திருக்கேன், ஆனா உங்களை பார்க்கல. எங்க அமெரிக்கால இருக்கீங்களா? சாஃப்ட்வேர் ஜாபா?
அண்ணா, இவன் உங்களை திட்டானா? டேய், நீ முதல்ல வண்டியடா. ஏடா
சில்லறை வாங்குறதுக்கே ஸ்கார்பியோல வந்துறானுங்க.
அங்கிள், அங்கிள், இந்த காலேஜ்ல அவனா நானா டிசைட் பண்ணிக்கோங்க அங்கிள்.
நீதான் இந்த காலேஜ உனது தானே? கொஞ்சம் இரு வரேன். யோ மாஸ்டர், உன் வேலை காலி, கீழே இறங்கி வாயா. ஏய் இந்தி, உன்னை காலேஜ்ல இருந்து தூக்கியாச்சு, கிளம்பு. ஏ பிரின்சிபல், பேப்பர் எடுத்துட்டு வா, கை நாட்டு வைக்கிறேன்.
எந்த காரணமும் இல்லாம அப்படி செய்ய முடியாது சார்.
காரணம் வேணுமா? யோ பிரின்சிபாலு, நீ இங்க இருக்கணுமா இல்ல அவங்க கூட சேர்ந்து போகணுமான்னு சீக்கிரம் முடிவு பண்ணு.
பேப்பர்ஸ் ரெடி பண்றேன் சார்.
சார், அந்த பொண்ணு உங்களுக்கு வேண்டிய
வாய மூடு. இது வரைக்கும் நீ சொன்னது எல்லாத்தையும் கேட்டுட்டேன், இனி கேட்க மாட்டேன். கிளம்பு.
You are out.
எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் உனக்கு, தொந்தரவு ஒண்ணு இல்ல, நான் பெரிய அதிகாரி, என்கிட்ட கத்துக்கோன்னு அப்டேட் பண்றேன், நீ கேட்க மாட்டேங்கிறிய.
All the best ரா.
பாத்துக்கிட்டே இரு, இன்னும் கொஞ்ச நாள்ல வைசாலியை பிடிச்சு காட்டுறேன். அடுத்த கட்ட நடவடிக்கை அவங்க அப்பா கிட்டு பாயும் பிடிச்சு காட்டுறேன். எப்படி நீ டெல்லிக்கு தானே போற? பெரிய அதிகாரிட்ட என் ப்ரொமோஷன் பேப்பர்லாம் ரெடி பண்ணி வைக்க சொல்லு.
போயிட்டு வரேன்டா.
மறுபடியும் வருவியா?
ஓ சாரி, போறேன்டா.
ஹாப்பி ஹாப்பி ஜெர்னிடா.
என்ன? தேங்க்ஸ்டா. ஏய் அல்பச்சினோ, இந்த சிட்டிக்கும் எனக்கும் இருந்த உறவு முடிஞ்சு போச்சுடா. I miss you, bye.
இவரை பத்தி இனி நீ கவலைப்படாதடா அல்பச்சி. இனிமே நம்ம ரெண்டு பேர் தான். தனியா படுக்காத, எனக்கு போர் அடிக்கும்ல.
ஐயோப்பா,
இப்ப பிரச்சனை இல்ல, ஆனா 6 மணிக்கு மேல வா.
வைஷாலி, எல்லாருக்கும் குட் பை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். 5 நிமிஷம் வெயிட் பண்ண.
What ever, நீ இருக்கிற இடத்துல என்னால 5 செகண்ட்ஸ் கூட இருக்க முடியாது. எனிவேஸ், எனக்கு இன்னைக்கு இந்த கிளாஸ் அட்டென்ட் பண்ற மூட் இல்ல.
வைஷாலி, வைஷாலி, பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், காரை ஏன் ஃபாஸ்டா ஓட்டினான்னு கேட்டதுக்கு காலேஜை விட்டு தூக்கிட்டாங்க. நான் இந்த காலேஜை விட்டு போக போறேன், அதுல எனக்கு எந்த வருத்தமும் இல்லை. ஆனா உங்களை பிரிஞ்சு போறேன்னு நினைக்கும் போது தான் மனசு கஷ்டமா இருக்கு. நீங்க என்ன பார்த்து ஜோக் அடிச்சீங்க, இருந்தாலும் நான் உங்களுக்கு மார்க் போட்டேன். நீங்க என்ன இலக்காரமா பாத்தீங்க, ஆனா நான் உங்ககிட்ட அன்பா தான் பழகினேன். நீங்க எல்லாரும் லைஃப்ல பெரிய ஆளாகணும், டாப் போஸ்டுக்கு போகணும்னு மனப்பூர்வமா விரும்புறேன். நாளைக்கு நம்ம கிரி ஒரு IAS officer ஆகலாம், நம்ம பிரவீன் ஒரு IPS officer ஆகலாம்.
அப்ப எங்கேயாவது என்ன ரோட்ல பாத்தீங்கன்னா மாஸ்டர் சார் நீங்க கேசே ஹே அப்படின்னு ஹிந்தில கேட்க மட்டும் மறந்துடாதீங்க.
மாஸ்டர் சார் நீங்க கைசே.
எப்படி சார் உங்களை மறக்க முடியும்?
நீங்க கிளாஸ்ல இல்லனா என்டர்டைன்மென்ட்டே இல்லாம போயிடும் சார். உங்களை ரொம்ப மிஸ் பண்றேன் சார்.
நோ, நீங்க அப்படிலாம் சொல்லாதீங்க. எப்பவும் போல இப்படியே இருங்க. என்ன பத்தி யோசிச்சு நான் மறுபடியும் இந்த காலேஜுக்கு வரணும்னு ஸ்ட்ரைக்கோ கலாட்டாவோ பண்ணிடாதீங்க.
ஸ்ட்ரைக் செஞ்ச தீருவோம் சார்.
அந்த ஆவேசம் தான் வேணாம்னு சொல்றேன் கிரி. உன் கோபத்தை பார்த்தா எனக்காக சங்கரனா வீட்டுக்கு போய் கலாட்டா பண்ணுவ போல இருக்கு.
எக்ஸாக்ட்லி. நாங்க சங்கரனா வீட்டுக்கு போப் போறோம். உங்களையும் கூட்டிட்டு தான் போப் போறோம். வாங்கடா.
சொன்னா கேளுங்க ஸ்டூடண்ட்ஸ், வேண்டாம் வேணாம், யாரும் போகாதீங்க. யாரும் நான் சொல்றதை கேளுங்க, தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. அங்கெல்லாம் போகாதீங்க ப்ளீஸ் ப்ளீஸ். சொல்றதை கேளுங்க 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 கேளுங்க. இனி என்ன எவன் சொன்னாலும் உனக்கு நிக்க போறது இல்ல.
Everybody listen now. Don't test it. Just trust it. Come on, he will show you how. Everybody listen now. Don't test it. Just trust it. Come on, he will show you how.
Super, உனக்கு இது வேணும்.
இன்னைக்கு அந்த மாசம் என் கையில என்ன ஆகுறான்னு பாரு.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. சங்கர் அண்ணன் என் பேச்ச கேட்பாரு ப்ளீஸ்.
யோ மாஸ்டர், என்னையா இந்த கலாட்டா?
நானா தான் சார் சொன்னேன் கலாட்டா பண்ணாதீங்கன்னு.
இந்த பிரச்சனை எல்லாம் உன்னால தானே?
அவங்க பிரச்சனை செய்யறது எனக்காக தான், ஆனா நான் செய்யல சார். நான் ஊரை விட்டே போகலான்னு இதோ பேக்க கூட எடுத்துட்டு வந்துட்டேன்.
அப்படியா? அப்படின்னா இவங்க கிட்ட சமாதானம் பேசி இந்த ஸ்ட்ரைக்கை ஸ்டாப் பண்ணு.
ஆவேசத்தை தடுக்க முடியும், ஆனா அன்பை தடுக்க முடியாது சார்.
அட என்னையா வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கீங்க? முதல்ல கிளாஸுக்கு போங்க, அப்புறம் பேசிக்கலாம்.
கிளம்புங்க, கிளாஸ்க்கு போலாம் வாங்க. என்ன மறுபடியும் காலேஜ்ல சேர்த்துக்கலனா எங்கேயும் நகர மாட்டோம், இங்கேயே உட்கார்ந்துருவோம் மட்டும் சொல்லிடாதீங்க.
எல்லாரும் இங்கே உட்காருங்க.
இந்த பேட்டரி லோ ஆயிடுச்சு.
அங்க காலேஜ்ல கலாட்டம் ஆயிடுச்சு. அந்த ஹிந்தி மாஸ்டர் மறுபடியும் காலேஜ்ல சேர்த்துக்க சொல்லி காலேஜ் பசங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரே ரகலை பண்றாங்க. இந்த மேட்டர் சீரியஸ் ஆயிடுச்சுன்னா அப்புறம் எனக்கு அசிங்கம் ஆயிடும். உங்க அப்பா கிட்டுபாய் கூட இந்த மேட்டரை விட்டுற சொன்னாரு. இப்ப நீ என்ன சொல்றியோ அது மாதிரி செய்யற, அப்புறம் உன் விருப்பம்.
ஓகே, ரோட்ல எல்லார் முன்னாடி வச்சு என்ன அவமானப்படுத்தினால அவன், அதே மாதிரி இப்ப எல்லார் முன்னாடி என்கிட்ட சாரி கேட்க சொல்லுங்க.
அவ்வளவுதானே, அப்படியே பண்ணிடுறேன். யோ மாஸ்டரே, நீ எங்க வைசாலி கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அப்புறம் தான் காம்ப்ரமைஸ்.
தப்பு பண்ணது அந்த பொண்ணு. மாஸ்டர் எதுக்கு சாரி சொல்லணும்? நாங்க இதுக்கு ஒத்துக்க மாட்டோம்.
ஒத்துக்க மாட்டோம்.
Friends friends, cool cool cool. நான் ஒருத்தர் சாரி கேட்கறதுனால உங்க எதிர்காலம் நல்லா இருக்கும்னா நான் 100 தடவை சாரி கேட்பேன். Vaishali, I'm sorry. Shankar sir, I'm sorry.
நல்லா இரு.
Chinna sir, I'm sorry. Venkat sir, I'm very sorry.
வழி தெரியாம அடிக்கிறதுல இவன் கில்லாடிடா.
அப்ப சரி, எல்லாம் முடிஞ்சிருச்சு, அமைதியா போங்க. யோ மாஸ்டரே, போய் பாடம் நடத்து போயா.
Vaishali, I am Ram. Ram Vaishali, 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 Vaish, I am Ram. ஏய், நீ என்னடா மறுபடியும் வந்துட்ட? ட்ரெயின் விட்டியா?
இல்லடா, காலேஜ்ல மறுபடியும் ஜாயின் பண்ண.
மறுபடியும் ஜாயின் பண்ணிட்டியா? ஏன்டா?
சொல்லட்டுமா?
சொல்றா.
எனக்கும் உன் கூட ஷேர் பண்ணிக்கணும் போல இருக்கு. சில மணி நேரங்களுக்கு முன்னாடி என்ன நடந்ததுன்னா, இப்படி ஒரு ரசிகர்கள் போராட்டம் நடந்து முடிஞ்சிடுச்சுடா.
சொல்லு. ஆடங்கொக்கா மக்க, எவ்வளவு பெரிய டிராமா செஞ்சிருக்கடா. ஏண்டா இப்படி எல்லாம் நடக்க போகுதுன்னு உனக்கு முன்னாடியே தெரியும்லடா. அப்புறம் எதுக்குடா பேக் தூக்கி போட்டு ஊருக்கு போற மாதிரி போன?
ஃபீலுக்காக. எங்க கிளம்பிட்டீங்க? எங்க கிளம்பிட்டீங்க? உட்காருங்க, போய் உட்காருங்க, உட்காருங்க. ஏன் எல்லாரும் இப்படி பிஹேவ் பண்றீங்க? எதுக்காக அவளை அவாய்ட் பண்றீங்க? ஃப்ரெண்ட்ஸ், அந்த பொண்ணுகிட்ட வெறுப்பா நடந்துக்கோங்க, அவாய்ட் பண்ணுங்க. அவ கிளாஸ்க்குள்ள வந்தா நீங்க எழுந்திருச்சு வெளியே போயிடுங்க. அட, அவ அப்படி என்ன தப்பு பண்ணிட்டான்னு நீங்க அவளை தண்டிக்கிறீங்க? தப்பு அவ பண்ணிட்டு என்ன மன்னிப்பு கேட்க வச்சுட்டால நீங்க எல்லாரும் அவளை வெறுக்கணும். அவ எவ்வளவு வேதனைப்படுறான்னு உங்களுக்கு தெரியுமா? அவ நல்லா வேதனைப்படணும், செஞ்ச தப்ப நினைச்சு வெக்கப்படணும். அவ கிட்ட இருக்க கர்வம், திமிரு எல்லாமே அடங்கி போகணும். நடந்தது என்னமோ நடந்து போச்சு. Please welcome her. அவகிட்ட எல்லாரும் ஃப்ரெண்ட்லியா நடந்துக்கோங்க.
மாஸ்டர், நீங்க என்ன சொல்றீங்கன்னு உங்களுக்கே புரியுதா?
100%. நான் மட்டும் இல்ல, நீங்களும் அந்த பொண்ணை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஆனா நீங்க அப்ப
மறந்து போங்க. நான் சொன்னது அவ செஞ்சதை மறந்து போயிடுங்க.
அதுக்கு இல்ல சார்.
இது fix. That's all.
Okay, comedy இல்லாத படத்துக்கு சந்தானம் எதுக்கு? இதே ஃபைனலா வச்சுக்கலாம்.
Rishi sir, Rishi sir.
இவங்கிட்ட பிராக்டிஸ் பண்ணுவோம், வைசாலியை இம்ப்ரெஸ் பண்ணுவோம். யா,
ஹலோ சார். சார் இல்லைங்களா? நான் போயிட்டு அப்புறம் வரேன்.
Hello man, wait man.
என்னங்க,
என் ஃபீலிங்ஸ் தயவு செய்து புரிஞ்சுக்கோ.
என்ன ஃபீலிங்கு?
இந்த உலகத்துல காதல்ங்கிறது இந்த மொட்டு மாதிரி தான் முதல்ல இருக்கும்.
என்னென்னமோ சொல்றாரு.
அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தான் இந்த பூ மாதிரி மலரும்.
அப்படின்னா
Feel my love, feel my love, feel my
நானா?
யாரெல்லாம் ஃபீல் ஆகணும்டா?
love. இவன் ஒருத்தன் எப்ப பார்த்தாலும் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டு.
சார் சரியான டைமுக்கு வந்தீங்க சார். நீங்க வரலன்னா என் முட்டைகோசு நசுங்கி போயிருக்கும், கத்திரிக்காய் கசங்கி போயிருக்கும். எப்படி சார் இந்த ஆளை சமாளிக்கிறீங்க?
அவன் பருப்பு என்கிட்ட வேகாது, கசக்கி போட்டுடுவேன். அதை நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்பு.
மாட்டேன், நான் தனியா இறங்குறேன். அவன் என்ன புடுங்குறான்னு நான் பாக்குறேன்.
ஏய் முட்டா பயல, இந்த மேட்டர் கிட்டுபாய்க்கு லீக் ஆச்சுன்னா உன்னையும் என்னையும் கொன்னுடுவான்டா.
வாய மூடியா, நீ ஆம்பளை தானா? நான் உனக்கு தான் பிறந்தனா? அந்த கிட்டு பாய்க்கு பயந்து பயந்து சாவாத விட நான் அவனை கொன்னுறேன். என் கணக்கு உன்னை போட்டு தள்ளி ஆரம்பிக்கிறேன்டா.
டேய் டேய் டேய், அவசரப்படாதடா. டேய் சொல்றத புரிஞ்சுக்கடா.
போடா, செத்து போடா,
டேய்
சார் சார் சார், சின்ன சார், சின்ன சார், சொன்னா கேளுங்க சார், ப்ளீஸ் சார்.
செத்து வா.
என்ன சார் கொலை பண்ண போறீங்களா?
ஏய், நீ எங்கடா இங்க?
அதானே இந்த டைம்ல நீ எங்கடா இங்க?
அது வைஷாலோட வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு, டிராப் பண்ணலாம்னு வந்தேன். என்ன சின்ன சார், ஏன் இவ்ளோ கோபம்? பெத்த அப்பாவையே கொலை பாக்குறீங்க. அவருக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா அப்புறம் நாங்க நடுத்தருவுக்கு தான் வரணும். ஆமா, நீங்க என்னடா அப்பனும் புள்ளையும் அடிச்சிட்டு சாகட்டும், சொத்தை பங்கு போட்டு பிரிச்சுக்கலாம் காத்துட்டு இருக்கீங்களா? வெட்டிய வேடிக்கை பாக்குறத விட்டு இவங்க ரெண்டு பேரையும் விலக்கி விடலாம்ல.
கேட்டியாடா கேட்டியாடா, மத்தவங்களுக்கு என் மேல இருக்கிற பாசம் கூட பெத்த புள்ள உனக்கு இல்லாம போச்சுடா.
நீங்க பேசாதீங்க சங்கர் சார். சின்ன சார் நீங்க ஒரு வார்த்தை கூட சொல்லக்கூடாது. எல்லாம் நீங்க நினைச்சதே நடக்கணுமா? பாவம், அவர் ஆட வேண்டிய ஆட்டத்தை கூட நீங்க தான் ஆடுறீங்க. உங்களுக்கு கொடுத்த வார்த்தைக்காக நீங்க ஜெயிக்கணுங்கிறதுக்காக பாவம் கடந்த 30 வருஷமா இவர் தோத்து போய்கிட்டே இருக்காரு சார்.
வந்து 3 மாசம் கூட ஆகல, 30 வருஷம் பீலா விடுறான்டா இவன்.
ஜெயம் ரவி மாதிரி பால் வடிகிற இந்த முகத்தை பார்த்துமா புரியல? அதெல்லாம் விடுங்க சார். இப்போ கூட சின்ன சாரோட துப்பாக்கி உங்க கையில தான் சார் இருக்கு. ஆமா, நீங்க தான் வச்சிருக்கீங்க.
உண்மையில என்ன நடந்தது தெரியுமா தம்பி?
வாயமூடு, நீ எதுவும் பேசாத, நான் பேசிக்கிறேன். உட்காருங்க பாஸ், நான் சொல்றேன்.
நானா?
உட்காருங்க பாஸ்.
உங்க ஐக்கமேன் சொன்ன மாதிரி ரத்தன்லால் கிட்ட இல்லாம அவன் தம்பி கிஷன்லால் கிட்ட டீலிங் வச்சுக்கிட்டா?
இல்ல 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 இல்ல, அப்படி செஞ்சா அந்த கிட்டு பாய் இந்த சின்னாவை ரெண்டு துண்டா வெட்டி போட்டுருவான்.
என்ன ஒண்ணும் புடுங்க முடியாது. டெல்லியில நடு ரோட்ல வச்சு ஏசிபி சீனிவாச போட்டு தள்ள வேணாம். கிட்டு பாய் போலீஸ்காரன் ஏன் எந்த கில்லாடி என்ன ஒண்ணும் பண்ண முடியாது.
சபாஷ் சபாஷ் சின்ன சார், உங்க பையன் 100 கிட்டுபாய்க்கு சமம். அதை நினைச்சு நீங்க பெருமை பண்ணுமே தவிர பயப்படக்கூடாது சார். ரொம்ப பேசியிருந்தா I'm sorry. ஓஹோ, அப்புறம் வேற என்ன? நான் கிளம்பட்டுமா? டைம் ஆயிடுச்சு.
ராத்திரி நேரத்தில் கூடவா கிளாஸ் இருக்கும் உனக்கு?
பகல்ல பாடம் நடத்தணும்னா ராத்திரியே ப்ரிப்பேர் ஆகணும் இல்ல வெங்கட் சார்?
நம்ம கிட்ட இருந்து எதையோ மறைக்கிறா. இந்த ரூமை மொத்தமா ஸ்கேன் பண்ணிடுவோம், பாப்போம். அடிப்பாவி, செல்லு மெயின்டைன் பண்றாளா இவ? பில்லு அவன் கட்டுறானோ?
20 missed calls, 25 messages. பரவாயில்ல, என்ன அவருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. I am sorry, love you a lot. உங்களுக்கு கோவம் வந்தா நீங்க எப்படி உள்ள வந்தீங்க?
என்னால தாங்க முடியாது.
குடும்பம் நடத்த போறாங்களா? இவன் இப்பதான் வந்தானா இங்கே இருக்கானா? எதுவா இருந்தாலும் கையும் களவும் மாட்டிக்கிட்டாங்க.
நீ போன் எடுக்காம இருந்தா எப்படி செல்லும்?
ஐயோ, நீங்க போங்க, யாராவது பாத்துட்டு போறாங்க.
யாரு பார்க்க போறாங்க? அப்படியே பார்த்தாலும் சாருகேஷ் தான் பார்ப்பான்.
இனி என்னடா பாக்குறது? ஆல்ரெடி பார்த்துட்டேன்.
பார்த்தா கூட யாருக்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டான்.
ஏன் சொல்ல மாட்டேன்?
ஏன் சொல்ல மாட்டான்னா, அவன் ஏதாவது சொல்றதுக்கு முன்னாடி அவன் ஏன் உன் ரூமுக்கு வந்தான்னு சொல்லணும்ல.
பாவி கேடி பயலே, என்னாலும் பரவாயில்ல, உண்மையை சொல்லதான் போறேன்.
அதையும் மீறி அவன் உண்மைய ஓப்பனா சொல்றான்னு வச்சுக்கோ. அப்படி சொன்னா முதல்ல சண்டை நடக்கும், அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் நடக்கும்.
அப்ப சொல்ல மாட்டேன்.
உன் இடுப்பை பிடிச்சாலும் சொல்ல மாட்டான், உன் உதட்டை பிடிச்சாலும் சொல்ல மாட்டான், ஏன் உனக்கு முத்தமே கொடுத்தாலும் சொல்.
புடிச்சுக்கோ. கொடுத்துக்கோ.
இதோட நிப்பாட்டு. இந்த நிமிஷம் வரைக்கும் நீ சொன்னதான் நாங்க கேட்டோம். இனிமே நாங்க சொல்றதா நீ கேட்கணும். கேக்குற.
சங்கரன் ஆளுங்க ஒருத்தன் கூட உயிரோட இருக்க கூடாது. அவன் எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிங்க. அவன் எனக்கு வேணும்.
நம்ம ஹிந்தி மாஸ்டர் செம கில்லாடிடி. ஆமாமா,
பொண்ணுங்களை நல்லா ஏமாத்துறான்டா. பொண்ணுங்களை மட்டும் இல்லடா, அவன் நம்மளே ஏமாத்திட்டான்டா. இல்லாட்டி அவனுக்காக போராட்டம் ஸ்ட்ரைக்குன்னு போயிருப்பா. நம்ம தலைவிதிடா.
வினம்ரா,
இப்போ உங்களுக்கு சந்தோஷமா இருக்கா? நான் ஒரு மடச்சிருக்கேன், எப்படி இல்லாம இருக்கும்? நீங்க ஆசைப்பட்டதை சாதிச்சிட்டீங்க. உங்க லவ் பத்தி காலேஜ் முழுக்க பேசிக்கிறாங்க. ரூமர், புகார், கிசு கிசு எல்லாம் நீங்க ஆசைப்பட்ட மாதிரியே நடந்துருச்சு. ஆனா பேர் தான் மாறி போச்சு.
வினம்ரா ப்ளீஸ், அதெல்லாம் நம்பாத. என் பேச்சு கேளு. நான் இப்ப எதுவும் சொல்ல முடியாது. ஆனா நீ நினைக்கிற எதுவும் உண்மை இல்ல.
எதுங்க உண்மை இல்ல? எது உண்மை இல்ல? அன்னைக்கு அந்த பொண்ணு கிளாஸ் ரூம்ல டவுட் கேட்டது உண்மை இல்லையா? என்ன பைக்ல கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு அவ கூட கார்ல போனது உண்மை இல்லையா? எதுக்கு மேலயும் என்ன ஏமாத்தாதீங்க.
ரொம்ப வெரைட்டியா இருக்குடி இது. எந்த பொண்ணுமே தான் மேல கிசு கிசுவோ ரூமரோ வரக்கூடாதுன்னு தான் ஆசைப்படுவா. அவர் சொன்னாருன்றதுக்காக நீ எப்படி ஒத்துக்கிட்ட? சரி, நடந்தது நடந்து போச்சு. இந்த மாதிரி விஷயத்துல அடுத்தவங்க பேச்ச கேட்காத. டைரக்டா நீயே போய் அவர்கிட்ட பேசு. அவர் மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கோ.
இந்தாடா, உனக்கு தான் போன்.
ஹலோ.
கிட்டுபாய் பையன் இந்தியாவுக்கு.